உங்க கோவத்தை தான் மியூசியத்துல வச்சு பல வருஷம் ஆச்சே, எங்க காட்டுறீங்க? ரோட்ல சிலிண்டர் வண்டி தள்ளிட்டு போறவர்கிட்டயும் குப்பல்ற குப்பை லாரிக்காரங்க கிட்டயும் ஹார்ன் அடிச்சு காட்டுறீங்க. மிஞ்சி போனா வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸா போட்டு முடிச்சிடுறீங்கல்ல உங்க கோவத்தை.
சரி சரி, உங்க கோவம் என்ன பண்ண போகுது?
கண்டிப்பா பண்ணுன்னு விட்டா நாளைக்கே வாதாட போயிடுவேன். அவ்ளோ வெறி இந்த வக்கீல் கோட்டை மாட்ட.
ஏமா, இப்பதானம்மா நீ பிளஸ் டூ முடிச்சிருக்க, இன்னும் எத்தனை வருஷம் இருக்கு வக்கீலாவ? அப்புறம் இந்த கேஸ்க்கான எவிடன்ஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் எங்க இருந்து கலெக்ட் பண்ணுவ, என்ன பண்ணுவ?
என்ன நீங்கெல்லாம் இருக்கும்போது நான் என்ன அலைய போறேன்? சரி சொல்லுங்க, மொத்தம் எத்தனை பத்திரிக்கை இருக்குன்னு?
என்ன ஒரு இருநூத்தி முப்பது இருக்கும்.
அது போதுமே, அத்தனை ஓட்ட அவ்ளோ பாயிண்ட்ஸ் பண்டில் பண்டிலா கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். என்ன
அதுல ஒரு நாலு முக்கியமான கேஸ மட்டும் சொல்லுங்க பார்க்கலாம்.
மினிஸ்டர் பசங்க பண்ண கேங் ரேப், தமிழ்நாட்டின் பெரும் புள்ளியோட மெடிக்கல் காலேஜ் கிளாஸ் ரூம்ல நடந்த ஆறு பெண்கள் சூசைட், தமிழ்நாட்டின் கலியுக கடவுள் சுவாமிகள் மர்ம ஆசிரம கேஸ்.
அந்த நாலு கேஸ யாருதுன்னு தெரியுமா? அதை விட அவங்க பேக்ரவுண்ட் ரொம்ப முக்கியம். இந்த கேஸ் எல்லாம் ஹேண்டில் பண்றது யாருன்னு தெரியுங்களா? The Ashok Mithran, number one criminal lawyer.
இப்படியே பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி எதிர்த்து பேசவே விட மாட்டீங்கல்ல. கொஞ்சம் முன்னேறினா பேசிய முட்டி உடைச்சிருவீங்கல்ல. அசோக் மித்ரன் அவன்லாம் ஒரு அட்வொகேட்டா? சாமியாருக்கு சாம்பிராணி போடுறவனும் மினிஸ்டர் வீட்டுல டாய்லெட் கழுவுறவன்லாம் அட்வொகேட். இங்க நாம தான் எல்லாத்தையும் மாத்திட்டோம். மறுபடியும் நாம தான் எல்லாத்தையும் மாத்தணும்.
ஏய், சின்ன பிள்ளை எப்படி பேசு பாருடா.
புத்தம் செய்து சுத்தம் செய்யும் ஏர் முனையும் நாங்கள், ரத்தம் சிந்தி யுத்தம் வெல்லும் வாள் முனையும் நாங்கள். எங்கள் மேனியை மட்டும் நீ யோசித்ததால் நாங்கள் வீதி தேவதை அல்ல. ஞானி ஆனாலும் நியாயத்தட்டில் நிறுத்தும் நீதி தேவதை நாங்கள். வதைக்க செய்பவர்களை பழித்திப்பெண் வாதத்தில், பாவிகளையும் விழவைப்பெண் என் பாதத்தில். வெள்ளை நிற நீதி தேவதையை காக்கவே கருப்புடை தேவைப்படுகிறது. கருப்புடை பெண்களை இனி படையாலும், கருப்பு அங்கியே இனி என் அடையாளம்.